கவியரசு கண்ணதாசனுடைய பாடல் ஒவ்வொன்றும் இனிமை, இனிமையின் உச்சம். தமிழ் கடவுள் முருகனை பாடிய பாடல். ஆன்மீகத்தை அவர் போல யாரும் பாடவே முடியாது. சிவனையும் பாடுவார், சக்தியையும் பாடுவார், முருகனையும் பாடுவார், கண்ணனையும் காதல் செய்வார். அது கண்ணதாசன் ஒருவரே. அப்படியான ஒரு பாடல். அழகன் என்றால் முருகன் என்று தமிழ் மொழி கூறும், முருகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் பெயரன்றோ முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. கடவுளிடம் நித்தமும் பேசும் தகுதி பெற்ற பாமகன், அத்தமும் வாழ்வும் ஆண்டவன் அருளே என பெருங்கருணை பறைசாற்றியவர். குமரனை பாடிய குருபரர், கண்ணனை நாடிய கவியவர், முக்கண்ணனை போற்றிய முத்தையா அவர். சிவனை பாடும்போதும் சக்தியை பாடும்போதும் பெண்மையை உயர்த்திய ஒரே கவிஞர். ஆண் பாதி பெண் பாதி கொண்டானவன், அவை ஒன்று தான் என்று சொன்னானவன், தன் பாதி உமை பாதி கொண்டானவன், பெண்மைக்கு சரிபாதி தந்தானவன். இறைவனின் சரிபாதி பெண்மை என பாடியவர் தன்னை முழுதாகவே பெண்ணிடமே ஒப்படைத்தார். அவர் பேசிய ஆன்மீகம் அத்தனையும் உலக மதங்களை கடந்த ஒரே மார்க்கம். இறையை தமிழாய் பார்த்த நிறையை என்னென்று சொல்லுவது? இன்னும் சொல்லலாம், சொல்ல சொல்ல இனிக்குதடா. நல்ல தமிழ் சொல்லெடுத்து கவியின் இந்த அற்புத வரி எடுத்து வருக இறைச்சுவை தருக அன்பு தோழி லாவண்யா. அடுத்த தலைப்பு சொல்ல சொல்ல இனிக்குதடா.
தமிழ் வணக்கம். மனிதரில் ஒன்றுபட்டு சேர்ந்திருப்பீர், இங்கு மழலைகள் தமிழ் பேச செய்து வைப்பீர். தமக்கென கொண்டு வந்தது ஏதுமில்லை, பெற்ற தமிழையும் விட்டுவிட்டால் வாழ்க்கை இல்லை, பெற்ற தமிழையும் விட்டுவிட்டால் வாழ்க்கை இல்லை. கவியரசு வரிகளின் தமிழ் பற்றை நெஞ்சில் நிறுத்தி தமிழ் அன்னைக்கு வணக்கம் செய்து சொல்ல சொல்ல இனிக்குதடா. தமிழும் தமிழரின் ஆன்மீகம் வாழ்வியல் முறையும் மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
செம்மொழி நாள் விழா கவியரசர் கண்ணதாசன் பிறந்த நாள் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள தமிழ் சான்றோர்கள், தமிழ் சங்கத்தின் சான்றோர்கள், கவியரங்க தலைமைக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு கவியரங்க தலைப்பான சொல்ல சொல்ல இனிக்குதடா கவிதையை முழங்க வந்துள்ளேன். கவியரங்க தலைமைக்கு வாழ்த்து. பாட்டில் பரவசமூட்டி கண்ணதாசனை கண்முன் கொண்டு வந்த எங்கள் தோழி மேரி அவர்களுக்கு என் முதல் வணக்கம். காலத்தால் அழியாத கவிவரிகளை கொடுத்து தமிழ் இலக்கிய உலகை இன்றும் ஆண்டு கொண்டு நெஞ்சில் நிலை பெற்று வாழ்ந்து கொண்டுள்ள கவியரசு பக்தி பாடல்கள் தனித்தன்மை வாய்ந்து தெய்வாம்சம் பெற்ற கவிஞரே, சத்தியம் தவறாமல் இருப்பவரே கடவுளாம். தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம் தந்தவள் நீயே. முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா வரிகளுடன் அர்த்தமுள்ள இந்து மதம் இயேசு காவியம் படைத்து ஆன்மீக சிந்தனைகளை விளக்கியவரை வணங்கி சொல்ல சொல்ல இனிக்குதடா உம் பெருமைகளை உரக்கச் சொல்லி உம்மை வணங்குகிறேனே. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதருக்கு ஔவை சொன்னது. ஔவை கூற்று கண்ணதாசன் வரிகளில் தவழ்ந்து அழகு தமிழில் குற்றால அருவியாய் வழிந்தோடி மானமுள்ள மனிதருக்கு உவமை சூட்டி இந்து மதத்தின் அடையாளமே அர்த்தமுள்ள இந்து மதம் படைத்து எல்லா மதங்களுக்கும் செய்யுள் அமைத்து பாடி ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடி கன்றினை போல் வரிகளை ஈர்த்து எல்லா மதவ மதத்தவராயினும் உடல் மெய் சிலிர்க்க வைத்து கிருஷ்ண பகவானையும் போற்றியும் வணங்கியும் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாங் செந்தில்நாதல் அரசாங்கம் வரிகளால் முருகப்பெருமானின் பெருமைக்கும் பெருமை சேர்த்து சரவண பொய்கையில் நீராடி முருகன் தன் தகப்பனுக்கு ஆசானை மாறி அறிவுரை கூறிய வரிகள் சொல்ல சொல்ல இனிக்குதடா. திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது என்ற பாடல் வரிகளே திருமாலுக்கும் பெருமை சேர்த்து பக்தி பாடல்கள் இன்றும் கேட்கச் செய்து மனதில் நிற்கச் செய்து இன்றும் ஆன்மீகம் வளர்ந்து வருகிறதே.
வருவான் ஒரு நாள் ஒரு நல்லவன் என்று உரைத்து இயேசு காவியம் படைத்து ஆன்மீகமும் வாழ்வியல் வழிமுறைகளை ஆக தமிழில் எளிய வார்த்தைகளால் மனதில் பதியச் செய்து உண்மை பேசும் உத்தம கவிஞராய் நின்று பக்தியும் மனதினை தெய்வத்திடன் சரணை அடையும் செய்யும் அப்பொழுது அறிவுக்கண் திறக்கப்படுமே என்று பக்தியின் ஆழம் இறைவனின் பெருமை மெய்ப்படச் செய்து தமிழறிந்த தமிழ் சிறப்பறிந்த யாரும் மறக்க முடியாது என்றும் என்றும் நெஞ்சில் நிலைத்திருக்கும் கவிஞர் கண்ணதாசனை இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனையாய் போற்று இன்றும் நிலைத்திருக்கிறதே. சொல்ல சொல்ல இனிக்குதடா உம் பெருமையை, சொல்ல சொல்ல இனிக்குதடா. வாய்ப்பிற்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.